முக்கிய செய்திகள். சென்னை மாதவரத்தில் கைப்பிடி சுவர் இடிந்து விழுந்து ஒடிசா தொழிலாளர்கள் ஐவர் காயம். காயமடைந்த ஒடிசா மாநில தொழிலாளர்களுக்கு சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை. சென்னை மாதவரம் மூலக்கடை அன்னை சத்யா நகர் 4வது தெருவில் பழைய கட்டிடம் ஒன்றில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட நபர்கள் தங்கியுள்ளனர். இதில் மேல்தளத்தில் 5 பேரும் கீழ்தளத்தில் 5 பேரும் வசித்து வருகின்றனர். பழைய கட்டிடமான இதில் வாடகைக்கு ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த இந்த 10 நபர்கள் தங்கி சென்னை மூலக்கடை சிம்சன் நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்களாக பணியாற்றி வருவதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் நேற்று பணி விடுமுறை என்பதால் ஒடிசா மாநில தொழிலாளர்கள் அனைவரும் இரவு உணவு அருந்திவிட்டு 10 பேரும் மேல்தளத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக பாரம் தாங்காமல் மேல்தளத்தில் பக்கவாட்டில் படிக்கட் பகுதியில் அமைந்திருந்த கைப்பிடி சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. இதனைத் தொடர்ந்து பக்கவாட்டில் சாய்ந்தவாறு பேசிக் கொண்டிருந்த 5 தொழிலாளர்களும் கீழே விழுந்துள்ளனர். அவர்கள் மீது கட்டிடத்தில் பக்கவாட்டு சுவர் மற்ற பகுதிகளும் அவர்களின் மேலே விழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காயத்தின் வலி காரணமாக அலறி துடித்த அந்த 5 தொழிலாளர்களும் இரத்த வெள்ளத்தில் மிதந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து இவர்களின் அலறல் சத்தம் கேட்டு மேல் மற்ற 5 தொழிலாளர்கள் செய்வதறியாமல் அவர்களும் கத்தி கூச்சலிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியை சேர்ந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக ஓடி வந்து இது குறித்து மாதவரம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த மாதவரம் காவல்துறையினர் அவசரகால ஆம்புலன்ஸ் 108க்கு போன் செய்து பாதிக்கப்பட்ட அந்த 5 தொழிலாளர்களையும் சிகிச்சைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் ஒடிசாவை சேர்ந்த 5 தொழிலாளர்கள் காயம் ஏற்பட்டது. இதில் ஒடிசாவை சேர்ந்த தொழிலாளர்கள் மகேஸ்வரன், பாராமல், தபால்சா, கோபால், சுசாந்த் ஆகிய ஐவர் காயமடைந்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். நடந்த இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த மாதவரம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.